அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு நாம சம்வத்சரம், உத்தராயண புண்ணிய காலம், கிரீஷ்ம ருது, ஆனி மாதம் 2ஆம் தேதி, ஆங்கிலம் ஜூன் 16 திங்கட்கிழமை, தேய்பிறை பஞ்சமி திதி பிற்பகல் 3:30 மணி வரை, அதன் பிறகு சஷ்டி திதி. அவிட்ட நட்சத்திரம், வைத்ருதி நாம யோகம், தைத்துளை நாம கரணம். இன்றைய நாளில் தேய்பிறை பஞ்சமி திதி பிற்பகல் 3:30 மணி அளவு வரைக்கும் இருக்குது என்பதை நம்ம சொல்லியிருந்தோம். இந்த பஞ்சமின்னு சொல்லக்கூடியது மிக விசேஷமான ஒரு வழிபாட்டு நாளாக இருக்கின்றது. அதனுடைய மகத்துவங்களை பற்றி இப்போ நாம் தெரிந்து கொள்வோம். பஞ்சமி என்று சொல்லும்போது ஐந்தாவது திதி என்பதாக அர்த்தம். அமாவாசைக்கு அடுத்ததாக பஞ்சமி வரும்போது சுக்ல பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி. பௌர்ணமிக்கு அடுத்ததாக பஞ்சமி வரும்போது கிருஷ்ண பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி அப்படின்னு சொல்லுவோம். இந்த பஞ்சமின்னு சொன்னால் ஐந்துன்னு சொன்னாலே, ஐந்துன்னு சொன்னாலே மிக முக்கியமான மகத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கின்றது. பஞ்சபூதங்கள்னு சொல்லக்கூடியதாக தான் இந்த உலகம் இருக்கிறது. அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உள்ளது என்பார்கள். அதுபோல நம்முடைய உடலும் கூட பஞ்சபூதத்தினால தான் இப்போது இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனால தான் இந்த உடலானது இருக்கின்றது, அதனால தான் செய்யப்பட்டிருக்கிறது என்பதாக சொல்லலாம். இதில் ஏதாவது ஒன்று அதிகமாகவோ குறைவாகவோ ஆனால் தான் நம்ம நோய்வாய்ப்படுவோம். வள்ளுவர் சொன்ன மாதிரி மிகினும் குறையினும் நோய் செய்யும் அப்படின்னு சொல்கிற மாதிரி, அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் பஞ்சபூத தன்மைகளை மாற்றங்கள் ஏற்படும் போது தான் நம்ம பிரச்சனைக்கு உள்ளாவோம். அதைத்தான் பஞ்சகாலம், பஞ்சம் ஏற்பட்டு விட்டது என்று நாம் சொல்லுவோம். அப்போ பஞ்சம்னு சொன்னால் ஐந்து, அந்த ஐந்து விஷயங்கள் தவறுகின்றது, மாறுகின்றது என்பதாக பொருத்தம். மழை வளம், அதனால் நீர் வளம் சிறப்பாக இருக்கணும். அது இல்லைன்னு சொன்னால் அதனுடைய ஒரு தீர்வாக என்ன ஆகிடும்னா நிலவளம் குறைந்துவிடும். அந்த நீர்வளம் இல்லைன்னு சொன்னால் அதன் காரணமாக, அதன் விளைவாக நிலவளம் இருக்காது. அப்போ அந்த இடத்துல பயிர்கள், விவசாயம், தானியங்கள் கிடைக்காம போயிடும். அதிகமான காற்று வீசும் போதும் கூட நமக்கு விவசாயம், பயிர்கள் போன்ற விஷயங்கள் பாதிப்பு உள்ளாகும். கடுமையான வெப்பம் ஏற்படும் போது, அதிகமான நெருப்பு ஆபத்துகள், தீ விபத்துகள் ஏற்படும் போது, இப்படியெல்லாம் இருக்கும்போது நமக்கு கஷ்டம் ஏற்படுகிறது இயற்கையான முறையில். செயற்கையான முறையில் அந்த காலத்தில் மன்னர்கள் ஆட்சியிலேயே அந்நிய தேசத்தினுடைய படையெடுப்புன்னு சொல்லுவாங்க. அப்படி வரும்போது இந்த தேசமே பாதிப்புக்கு உள்ளாகும். அதன் பிறகு அந்த தேசம் பஞ்சம்ன்ற நிலைக்கு போயிடும். இதெல்லாம் அந்த பஞ்சமின்னு சொல்லக்கூடியதில் இருக்குது. இது ஏற்படாமல் இருக்கணும். இயற்கை சீற்றங்களோ செயற்கையான பிரச்சனைகளோ ஏற்படாமல் இருக்கணும். நம்முடைய ஆரோக்கியமும் பிரபஞ்சமும் நல்லபடியாக இருக்கணும்.
இயற்கை வளம் சிறப்பாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்னு சொல்லும்போது அம்பிகையை சரணடையணும். அம்பிகை தான் ஆதிபரா சக்தியாக இருக்கின்றாள். முப்பெரும் தேவியர்கள் மும்மூர்த்திகள் இருக்கிறார்கள். அந்த மும்மூர்த்திக்கே ஆதாரமாக ஆதார சக்தியாக இருக்கக்கூடியது ஆதிபராசக்தி. அப்படி அம்பிகை வழிபாடு செய்யும்போது இந்த பஞ்சபூதங்கள் மிகச் சிறப்பாக இருக்கும். அந்த அம்பிகைன்னு சொல்லும்போது பார்வதி தேவியாக கௌரியாக வழிபடலாம், துர்க்கை காளியாக வழிபடலாம், மகாலட்சுமியாக தாயாராக வழிபடலாம், அதுபோல வராகியாக வழிபடலாம். இந்த வராகின்னு சொல்லக்கூடிய அம்பிகையை வழிபடும் போது போர்க்கடவுள்னு நம்ம சொல்லி வழிபடுறோம். போர்க்கடவுள்னு சொல்லி நம்ம சுப்பிரமணிய சுவாமியை சேனாதிபதினு வழிபடுவோம். அதுபோல வராகியை அந்த காலத்தில் மன்னர்கள்லாம் குறிப்பாக ராஜராஜ சோழன்லாம் வராகியை வழிபட்டு அதன் பிறகு போருக்கு சென்றார் என்பதாக இருக்கும். அதுபோல வராகி வழிபாடு மிகச்சிறந்த பலனை தரும். அது இந்த பஞ்சமி நாளில் செய்யலாம். வளர்பிறை பஞ்சமியில் மிக விசேஷமான வழிபாடு. இன்றைக்கு தேய்பிறை பஞ்சமியில் வராகி வழிபாடு. தஞ்சை பெரிய கோவிலில் வராகி சன்னதி இருக்கிறது, அருகில் இருக்கக்கூடியவர்கள் அங்கே வழிபடலாம். காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலில் வராகி இருக்கிறாள், அங்கு சென்று வழிபடலாம். நாம் இருக்கக்கூடிய பகுதியில் சிவாலயத்தில் அம்மன் கோவில்களில் வராகி இருக்கும்போது வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் சில அம்பாள் கோயில்களில் அந்த அம்பாளை சுற்றி கோஷ்டமூர்த்திகள், கோஷ்ட தெய்வங்கள்னு சொல்லுவோம், பிரகாரத்தில் அந்த பரிவாரத்தில் இருக்கும். அதில் சப்த கன்னியர்கள் இருப்பாங்க. அதுபோல் இந்த கோஷ்டத்திலையும் அம்பிகையெல்லாம் இருப்பாங்க, அதில் வராகி இருப்பாங்க. இப்படி வராகியை வழிபடுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்நாள் அதற்கான நாளாக இருக்கிறது. அப்படி வழிபடும் போது பிரபஞ்சமும் நன்றாக இருக்கும், இயற்கை வளம் சிறப்பாக இருக்கும், நம்முடைய ஆரோக்கியமும் நல்லபடியாக இருக்கும். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலைகள். மேஷராசியிலே சுக்கிரன், மிதுன ராசியில் சூரியன், புதன், குரு, சிம்மத்தில் அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய், அவரோடு கேது, மகரத்திலே சந்திரன், கும்பத்திலே ராகு, மீனத்திலே சனி. மகர ராசியில் இருக்கும் சந்திரன் இன்று பிற்பகல் 1 மணி அளவிலே கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷம். மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் அனுகூலமான நாளாக இருக்கிறது. உங்களுக்கு அற்புதமான நாளாக இருக்கப் போகின்றது. சந்திரன் இன்றைய நாளில் 10, 11ஆம் இடங்களில் சஞ்சரிக்கின்றார். இந்த ரெண்டு இடத்திற்கு சந்திரன் வந்தாலும் கூட பொதுவாக எல்லாருக்குமே அது நல்ல பலன் தான் தரும். இதில் மேஷராசிக்கு சந்திரன் சுகாதிபதியாக இருக்கார், மாத்ருஸ்தானாதிபதியாக இருக்கார், மனை, வீடு, வண்டி, வாகனம்னு சொல்லக்கூடிய சொத்துக்களுக்கு உண்டான ஒருத்தராக இருக்கார். அப்படிப்பட்ட அந்த சந்திரன் 10, 11 சஞ்சரிக்கின்றார். அப்படி சஞ்சரிக்கும் போது அவிட்டம் என்று சொல்லக்கூடிய மேஷராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். அதனால் இன்றைய நாள் அற்புதமான நாளாக இருக்கணும். சொத்து வாங்கணுமா, இன்றைய நாளில் போய் பார்க்கலாம்.
சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறதா, அதற்குண்டான தீர்வுகளை பற்றி நீங்கள் சிந்திக்கலாம். சொத்துக்களால் கடன் இருக்கிறதா, கடனை அடைக்கிறதுக்கான வழியை ஏற்பாடு பண்ணலாம். அதுபோல் நீங்கள் வெளியூரில் இருக்கிறீங்க, படிச்சுட்டு இருக்கீங்க, வேலை பார்க்குறீங்க, பெற்றோர் உங்களுடைய பூர்வீகத்தில் இருக்காங்கன்னா போய் பார்த்துட்டு வர்றதற்கான விஷயங்களை செய்யலாம். மாத்துரு ஸ்தானாதிபதி மாத்துரு காரகன் சந்திரன் அப்படின்னு சொல்கிறதுனால இப்படியான விஷயங்கள்லாம் இன்றைய நாள் அனுகூலமாக இருக்கிறது. பொதுவாக இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை தரக்கூடிய நாளாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் செய்யக்கூடிய செயலை சிந்தித்து திட்டமிட்டு செய்தால் போதுமானது, பலன் கிடைக்கும். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு எல்லா காரியமுமே எளிதாக இருக்கும், ஈஸியாக இருக்கும், முழு பலனும் வந்து சேரும், சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உடன் இருக்கக்கூடியவர்களிடத்திலே ஒற்றுமையாக இருக்கணும், அவர்களை பகைத்து கொள்ளக்கூடாது. இதை கவனத்தில் கொண்டால் போதுமானது. ரிஷபம், ரிஷபராசி அன்பர்களே, மிகச்சிறந்த பலனை இன்றைய நாளில் நீங்கள் பெற முடியும். உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு 12ஆம் பாவத்தில் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். சுக்கிரனுக்கு இந்த இடத்துல விதி விலக்கு, அவர் மறைவு கிடையாது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. ஏன்னு சொன்னால் 12 தான் போகஸ்தானமாக இருக்கின்றது. அதாவது அயன சயன சுகஸ்தானம் என்பதாக சொல்லலாம். நிறைய ஒருத்தர் செலவு செய்யணும்னு சொன்னால் 12ஆம் பாவம் இருக்கணும், நல்லா தூங்கணும்னு சொன்னால் 12ஆம் பாவம் அவருக்கு நல்லா இருக்கணும். அப்போ இதுக்கெல்லாம் உண்டான கிரகம் தான் சுக்கிரன். அவர் 12க்கு வரார் அப்படின்றதுனால விதி விலக்கு. இன்னொன்று, காலபுருஷ தத்துவத்தின்படி மேஷராசி முதல் வீடு, மீனராசி 12வது வீடு. அந்த 12ஆம் வீடாக இருக்கக்கூடிய மீனத்திற்கு வரும்போது தான் சுக்கிரனுக்கு உச்ச பலமே கிடைக்கும். அதனால் அவருக்கு 12 நல்லது தான். அப்போது உங்களுடைய ராசிநாதன் சாதகமாக இருக்கார். அடுத்ததாக தனஸ்தானம் வலுத்திருக்கின்றது. அடுத்ததாக இன்றைக்கு சந்திரனுடைய கதியும் சாதகமாக இருக்கிறது. அதனால் இன்றைய நாள் மிகச்சிறந்த நாள். நீங்கள் செய்ய வேண்டிய அனைத்து நல்ல விஷயங்களையும் செய்யலாம். இன்றைக்கு அற்புத பலனை பெற முடியும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல பலன் கிடைக்கணும்னாலும் கூட அதை நம்ம எடுத்துக்கணும். அதற்கு சுதாரிப்போடு இருக்கணும், கவனத்தோடு இருக்கணும். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் தரக்கூடிய நல்ல நாள். குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும், பண வரவு கிடைக்கும். மிருகசீரஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். குறிப்பாக கோபம், அவசரப்படுவது, இதை மட்டும் இன்றைக்கு கட்டுக்குள்ளே வைத்திருக்க வேண்டும். இதை தவிர்க்கிறது நல்லது. மிதுனம், மிதுன ராசி அன்பர்களே, இன்று பிற்பகல் நேரத்தில் 1 மணி அளவில் உங்களுடைய சந்திராஷ்டமம் முடிவுக்கு வருகிறது. 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது பணம் சம்பந்தமாகவோ குடும்பம் சம்பந்தமாகவோ ஏதோ ஒரு சிக்கல் உங்களுக்கு இருந்திருக்கும். இன்றைய பிற்பகல் வரைக்கும் இருக்கும். நீங்கள் நல்லது நினைத்து தான் பேச போவீங்க, ஆனால் எதிராளி அதை தவறாக புரிந்து கொண்டு இருந்திருப்பார். முழுசாக பேசவே விட்டு இருக்க மாட்டார். அப்போ தானே நீங்கள் உங்களை புரிய வைக்க முடியும். அப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் இந்த பிற்பகலோடு முடிகின்றது. சந்திரன் 9ஆம் இடத்திற்கு வருகின்றார். அதனால் அந்த குடும்பஸ்தான அதிபதி பாக்கியத்திற்கு போறாருன்றதுனால குடும்பத்தில் ஏதோ ஒரு நல்லது நடக்கப் போகிறது. தந்தை உங்களால் சந்தோஷப்பட போகின்றார் என்பதாக சொல்லலாம். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிற்பகல் வரைக்கும் 1 மணி வரைக்கும் ரொம்ப கவனமாக நிதானமாக இருங்க. அதன் பிறகும் கூட சமயோசிதமாக செயல்படணும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிற்பகல் 1 மணிக்கு பிறகு நற்பலனை பெறப்போகிறீர்கள். உயர்கல்வி பிரயாணம் பற்றி திட்டமிடலாம். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பொன்னான பலனை பெறுவீர்கள். மாலை நேரத்தில் மகத்தான பலன் கிடைக்கப் போகின்றது. வெளிநாடு சம்பந்தமான அனுகூல பலன்களுக்கு இன்றைய நாளை நீங்கள் எதிர்பார்க்கலாம், முயற்சி செய்யலாம். கடகம். கடகராசி அன்பர்களே, இன்று பிற்பகல் 1 மணி அளவு வரைக்கும் அற்புதமாக இருக்கு உங்களுக்கு. உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் ராசியை பார்த்து கொண்டு இருக்கின்றார். அது வரைக்கும் இது தேய்பிறை சந்திரனா இருந்தாலும் கூட அவர் அங்காரகன் சாரத்தை பெற்றிருக்கின்றார். தன்னுடைய நட்பு கிரகம் ஒரே அணியில் வரக்கூடிய கிரகங்கள். அப்போ செவ்வாய் சாரத்தை பெற்ற சந்திரன் ராசியை பார்க்கறதுனால ஏதோ ஒரு பலம் கிடைக்கும், நம்மால் முடியுன்ற தன்னம்பிக்கை இருக்கும். உடம்பு சரியில்லைன்னா கூட சீக்கிரம் சரியாயிடும், இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை என்பதாக என்ன இருக்கும். பணப்பிரச்சனை இருந்தால் கூட உலகத்தில் யாருக்கு தான் பணப்பிரச்சனை இல்லை? பெரிய தொழிலதிபருக்கு கோடிக்கணக்கில் பிரச்சனை, நமக்கு ஆயிரக்கணக்கில் பிரச்சனை, அவ்வளோதானே. இப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம் இருக்கும், உங்களுக்கு நல்ல அனுகூலம் இருக்கும். பிற்பகல் 1 மணிக்கு பிறகு சந்திராஷ்டமம் தொடங்குகின்றது. 8ஆம் இடத்திற்கு சந்திரன் போறார். போய் யாரோட சேர்றாருன்னு பார்க்கும்போது ராகுவோடு சேர்றார். அப்போது ஆசைகள் கட்டுக்குள்ளே இருக்கணும். அதிகமாக ஆசைப்பட்டு இருப்பதையும் இழந்து விடக்கூடாது. அதுபோல் உங்களுடைய வேலையை விட்டுறது, நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், நிறைய வட்டி கிடைக்கும்னு சொல்லி பணத்தை முதலீடு பண்ணுறது, பிறரை அவசரப்பட்டு நம்புறது போன்ற விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும். இதை தவிர்க்கிறது நல்லது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பகல் காலையிலிருந்து பிற்பகல் நேரம் வரைக்கும் நல்ல பலாபலனை பெற முடியும். அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு சீக்கிரமாக உங்களுடைய பணிகளை தொடங்கி படிக்க வேண்டியது, கஷ்டமான முக்கியமான வேலை இதெல்லாம் செஞ்சு முடிச்சிடலாம். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு சந்திராஷ்டம தாக்கத்தை முழுமையாக பெறுகிறீர்கள். கவனமாக இருக்கணும். பிடிவாதம் இருக்கக்கூடாது. அடமெண்ட்டாக இருக்கான் பையன், பொண்ணு அடமெண்ட்டாக இருக்கான்னு நிறைய பெற்றோர்கள் இப்போ சொல்கிறாங்க. அந்த விஷயத்தை இன்றைக்கு நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிற்பகல் நேரம் வரைக்கும் நல்ல பலனை பெறுகிறீர்கள். அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு இன்று மாலை வரைக்கும் இரவு வரைக்கும் இருக்கக்கூடிய பணிச்சுமையை சீக்கிரமாக செய்து முடித்து குறைத்து கொள்ள வேண்டியது அவசியம். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மகத்தான பலனை தரக்கூடிய நாளாக இருக்கின்றது. உங்கள் ராசிக்கு 6, 7ஆம் பாவங்களில் சந்திரனுடைய சஞ்சாரமானது இருக்கின்றது. அப்போ சந்திர பலம் முழுமையாக இருக்குது. அடுத்ததாக லாப ஆதாயஸ்தானம் வலுத்து இருக்கின்றது. பாக்யஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கார். அஷ்டம சனின்ற ஒரு பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு இத்தனை கிரகங்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கிறது. அதனால் உற்சாகமாக இருங்க. நமக்கு ராசியில் கேது இருக்குது, அஷ்டம சனி நடந்து கொண்டு இருக்குன்னு தொய்வாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. இந்த மாதமே கூட உங்களுக்கு அனுகூலமாக இருக்க போகின்றது. உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் இருங்கள், நல்ல பலன் கிடைக்க பெறுவீர்கள். மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மதியூகத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு பொதுவாக என்ன சொல்லுவாங்க, நுனிப்புல் மேயக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் மேலோட்டமாக எதையும் பார்க்காம, அது உங்களுடைய சுபாவம் இல்லை, நன்றாக ஆராய்ந்து அறிந்து தான் செயல்படுவீங்க. இன்றைக்கு எதையும் தீர்க்கமாக சிந்தித்து தெரிந்து கொண்டு செய்வது நல்லது. அப்போது முழுமையான பலன் கிடைக்கும். பூர நட்சத்திர நண்பர்களுக்கு பொன்னான பலாபலன் கிடைக்கப் போகிறது. வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, சரி செய்வதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்குது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஒரு காரியத்தை செய்யும்போது பாதியில் விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகக்கூடாது. எடுத்த பணியை செய்து முடிக்கணும். அது கொஞ்சம் நமக்கு மனம் லைக்கில் கஷ்டமாக இருக்குன்னா கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கொண்டு பிறகு அதை செய்யலாம். கன்னிராசி என்பர்களே, இன்றைய நாளில் திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கின்றது. சந்திரன் 5, 6ஆம் பாவங்களில் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார், சஞ்சரிக்க போகின்றார் இன்றைய நாளில். அதனால் திருமண தடைகள் நிவர்த்தி ஆகும். இன்றைக்கு திருமண சம்பந்தமாக சுய ஜாதகத்தில் என்ன பிரச்சனைன்றதை தெரிஞ்சுக்கலாம். தெரிந்து கொண்டவர்கள் அதற்கான பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள், வழிபாடுகளை செய்யலாம். அதுபோல் திருமண விஷயங்களில் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ளலாம். இதற்கெல்லாம் உகந்த நாளாக, திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உத்தமமான காரியங்களை மட்டுமே எடுத்து செய்யணும். நீங்கள் ஒன்றை பற்றி சிந்தித்தாலும் படித்தாலும் பார்த்தாலும் பேசினாலும் அது நல்லதாக மட்டும்தான் இருக்கணும். அப்படியாக தேர்ந்தெடுத்து செய்ய வேண்டியது அவசியமான ஒன்று. யாரோ ஒருவர் வரும்போது சட்டென்று நம்ம பார்க்கக்கூடியதை மாற்றக்கூடாது, நம்ம பேசக்கூடியதை நிறுத்தக்கூடாது. தொடர்ந்து பேசும்படியாக பார்க்கும்படியாக இருக்க வேண்டியது அவசியம் நம்முடைய செயல்கள். அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இருக்கிறது. பொருளாதாரம் சம்பந்தமான மந்தமான நிலையிலிருந்து மீண்டு வரலாம். பொருளாதார உயர்வை நீங்கள் பெறக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்கிறது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் தேக ஆரோக்கியத்திற்கும் மனநலனுக்கும் முக்கியத்துவம் தரணும். அதற்கு ஆகார நேமம் மிகவும் உதவிகரமாக இருக்கும். துளாராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் வசதிகளை மேம்படுத்தி கொள்ளலாம். குறிப்பாக ஆபரணங்கள் வாங்குவது, ஆடைகள் வாங்குவது, இதற்காக இந்த நாள் உங்களுக்கு அனுகூல பலன் இருக்கின்றது. பொதுவாக இதுபோல் ஆபரணம் வாங்கணும்னு சொன்னால் தங்கம் வாங்குறதுக்குன்னே குறிப்பிட்ட நாட்கள் இருக்கிறது. இந்த கிழமையில், நட்சத்திரத்தில், இந்த ஹோரையில் ஜாதக ரீதியாக வாங்கக்கூடிய லக்னத்திலிருந்து குருவும் இன்னென்ன கிரகங்களும் இங்கெங்கெல்லாம் இருந்தால் தங்கம் வாங்கலான்ற ஒரு அம்சம் இருக்கிறது. அது ஒன்று. பொதுவாக ஒரு முகூர்த்த நாளில் போய் வாங்குறது ஒன்று. இன்றைய நாளில் உங்களுக்கு சுக்கிரனுடைய அனுகூலம், அவருடைய பார்வை ராசிக்கு நேரடியாக கிடைக்கிறதுனாலையும், குரு 9ஆம் இடத்திலிருந்து பார்க்கறதுனாலையும், சந்திரனுக்கும் குரு பார்வை பிற்பகல் நேரத்தில் கிடைக்க போகிறதுனாலையும் நீங்கள் ஆபரணங்கள் வாங்கலாம். அதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கின்றது.
சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் செய்யக்கூடிய செயலில் நிதானம் தேவை, கவனம் தேவை. உதாரணமாக இப்போ ஆபரணமே வாங்குறீங்கனாலும் கூட எனக்கு பார்த்தவொடனே பிடிச்சி போயிடுச்சு அதனால் இதை வாங்குறேன் அப்படின்றத தாண்டி இதற்கு செய்கூலி சேதாரம் அதிகம், ஆனால் இதே போல் இன்னொரு நகை இருக்கிறது அதற்கு குறைவுன்னு சொன்னால் அதை எடுக்கலாம். இப்படி எந்த ஒரு செயலாக இருந்தாலும் கவனித்து செய்கிறது நல்லது. சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன் இருக்கிறது. நீங்கள் ஒரு ஆபரணம் வாங்கணும்னு போகிறீங்கன்னாலும் கூட பெற்றோரை அழைச்சிட்டு போகிறீங்க, உங்கள் ஹஸ்பண்டை கூட கூட்டிகிட்டு போகிறீங்க. நீங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் கூடவே கொஞ்சம் கிராம் அதிகமாக இருக்குது, ஒரு சவரன் கூட இருக்குது, இது உங்கள் நெக்லஸ்ன்னா வாங்கி கொடுத்துருவாங்க. அப்படியான நாளாக இந்த நாள் இருக்கிறது. விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் இருக்குது. வெளிநாடு போகிறதுக்கு தடை இருக்குது, உங்களோட பாஸ்போர்ட்டில் ஏதோ பிரச்சனை, வீசா உங்களுக்கு கிடைக்கல, அப்படிப்பட்ட விஷயம்லாம் இருந்தால் அதை சரி செய்யறதுக்கான நாளாக இந்த நாள் இருக்குது. விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாளில் தடைப்பட்ட காரியங்கள் நடந்தேற போகின்றது. முயற்சி ஸ்தானத்தில் சந்திரன் இருந்து சுகஸ்தானத்துக்கு போகிறாரு, போயிட்டு குருவுடைய பார்வையை பெறப்போகிறார். ராசிநாதன் செவ்வாயுடைய சாரத்தில் தான் இன்றைய நாள் முழுக்க அவர் சஞ்சரிக்கிறார். அதனால் தடைப்பட்ட செயல் எதுவாக இருந்தாலும் சரி, கல்வியில் தடைப்பட்டிருக்கலாம், திருமணம் தடையாகி கொண்டே இருக்கலாம். தடையாகி எடுக்கும் போதே பொருத்தம் இல்லை, பிடிக்கல, வேண்டான்னு சொன்னால் பரவாயில்ல. ஒரு சில பேருக்கு ரெண்டு வீட்டாரும் பேசுவாங்க, பிடிச்சிருக்குன்னுவாங்க, கல்யாணத்தை பற்றியெல்லாம் பேசுவாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் எங்கே இருக்கணும், எப்படி இருக்கணும் எல்லாம் பேசுவாங்க. கடைசி நேரத்தில் அதில் ஏதோ பிரச்சனை வரும். அப்படி சந்தித்தவர்கள், பிரச்சனையை சந்தித்தவர்கள்லாம் கூட இன்றைய நாளில் மறுபரிசீலனை செய்யும் போது, மீண்டும் முயற்சிக்கும் போது அந்த தடைப்பட்ட காரியம் நடந்தேறும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு விசேஷமான பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைய நாளில் அதிர்ஷ்டமோ தெய்வ அனுகிரகமோ உங்களுக்கு துணையாக இருக்கின்றது. அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எவரையும் துச்சமாக நினைக்கக்கூடாது. துரும்பும் பல்குத்த உதவும்னு சொல்லுவாங்க. அப்படி நம்ம எதையும் எவரையும் உதாசீனப்படுத்தக்கூடாது. கேட்டை நட்சத்திர அன்பர்கள் சாதகமான பலனை பெறுகிறீர்கள். இன்றைய நாளில் தேக ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனை தீர்ந்து நீங்கள் சுகமாக இருக்கக்கூடிய ஆரம்பம் ஏற்படுகிறது. தனுசு. தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் பேச்சினால் ஆதாயம் கிடைக்கும். பேசி ஒரு காரியத்தில் வெற்றி பெற முடியும். உங்களுடைய அலுவலகத்தில் உயர் பதவி வேணும், ஊதிய உயர்வு வேணும், பணியிட மாற்றம் வேணும்னு சொன்னால் இன்றைய நாளில் பேசலாம். படிக்கக்கூடிய இடத்துல உங்களால் அவ்வளோ ஃபீஸ் கட்ட முடியாது, ஆனால் படிக்கணுன்ற ஆசை இருக்குது, பெற்றோர் போகிறோம் இந்த ஆண்டோடு படிப்பை நிறுத்தலாம்னு நினச்சிட்டு இருந்தால் நீங்களே போய் பேசலாம். உங்களுடைய ஹெட்மாஸ்டர்கிட்ட, பிரின்ஸிபல்கிட்ட கூட நீங்கள் போய் பேசலாம். இது போல் சூழ்நிலையை சொல்லலாம். கட்டாயமாக அவங்களுக்கு ஏதோ ஒரு பவர் இருக்கும், அதில் அவங்களால கொஞ்சம் உதவி பண்ண முடியும். அப்படி யாருக்கு எந்த இடத்துல உதவி தேவையோ வாய் விட்டு கேட்கலாம், இன்றைக்கு பலன் கிடைக்கும். எதனாலன்னா ராசியை குரு பார்த்துட்டு இருக்கார். அது மட்டும் இல்லாமல் அந்த இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி குருவுடைய வீட்டில் தான் இருக்கார். மேலும் அந்த வாக்குக்கே உண்டான கிரகம் புதன் ராசியை பார்த்து கொண்டிருக்கார். ஆட்சி பலம் பெற்று சூரியனோடு சேர்ந்திருக்கார். எப்படி பேசணும் என்பது உங்களுக்கு இன்றைக்கு சுலபமாக வரும். பேச்சினால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கு. மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அறிவுபூர்வமாக செயல்படணும். ஒரு முக்கியமான நபரை அணுகிறீங்க அப்படின்னு சொன்னால் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. சொல்ல வந்ததை சீக்கிரமாக சுருங்க சொல்லி புரிய வைக்கணும். சொல்லின் செல்வராக அனுமனை ஆஞ்சநேய சுவாமியை சொல்கிறாங்க. அதுபோல் இன்றைய நாளில் நீங்கள் பேச வேண்டியது அவசியம். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகின்றது. இன்றைய நாளில் உங்களை அழகுபடுத்தி கொள்வதற்கான விஷயங்களை நீங்கள் செய்யலாம். அழகுபடுத்தி கொள்வதுன்னு சொன்னால் இப்படிப்பட்ட ஆடைகளை உடுத்திக் கொள்ளணும், இப்படிப்பட்ட அலங்காரங்களை செய்து கொள்ளணும், இதை செய்யலாம். ஆனால் சிகை அலங்காரம் செய்யறது அப்படின்னு சொல்லும்போது குறிப்பிட்ட நாட்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு இருக்குது. முடிந்தவர்கள் அதை கடைபிடிக்கிறது பொதுவாக நல்லது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உடன் இருக்கக்கூடியவர்கள், உடன் பிறந்தவர்கள் இவர்களிடத்தில் கவனமாக இருக்கணும். அவர்களால் உங்களுக்கு ஏதோ ஒரு மன கஷ்டம் வந்தாலும் கூட ரியாக்ட் பண்ணி நீங்கள் சண்டை போட்டுக்க கூடாது. சரி, ஏதோ ஒரு மன வருத்தத்தில் கஷ்டத்தில் இருக்கலாம், ஆதங்கத்தில் பேசியிருக்கலாம், யோசிக்காமல் பேசியிருக்கலாம், கூட சின்னவன் தானே, இல்லை பெரியவனாக இருந்தால் கூட பரவாயில்ல, அவன் சூழ்நிலை அப்படி இருக்குது, இப்படியாக நினைத்து விட்டு கொடுக்க வேண்டியது அவசியம். மகர ராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. கலத்திரஸ்தானாதிபதி சந்திரன் ராசியில் இருக்கார். அதனால முழுமையாக உங்களை நம்பி ஒரு தந்தையை போன்று நினைத்து மனமானவராக நீங்கள் இருக்கும்போது உங்களுடைய மனைவி உங்களிடத்தில் தன்னுடைய கஷ்டத்தை சொல்லுவாங்க. அதை நீங்கள் கேட்டுக்கணும். அவங்களுக்கு தோள் கொடுக்கணும் கஷ்டமாக இருக்கும்போது. ஏன்னா ஒரு ஸ்தான அதிபதி ஒரு ஸ்தானத்தில் இருக்காருன்னு சொன்னால் ஒரு கெஸ்ட் வந்து நம்ம வீட்டில் இருக்காங்க அப்படின்றது அர்த்தம். அப்போ அதிதி தேவோ பவ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். விருந்தினர்களை உபசரிக்கிறதுக்கு விசேஷமான தேசமாக நம்முடைய தேசம், அதில் நம்முடைய தமிழ்நாடு இருக்கின்றது. அதனால் இன்றைய நாளில் உங்களை நம்பி உங்களிடத்தில் சரணடையக்கூடியவர்களுக்கு, கஷ்டத்தை சொல்லக்கூடியவர்களுக்கு அபயம் அளிக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீங்க. அதனால் உங்களுக்கு மனசில் சந்தோஷம் கூட ஏற்படும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் சுயநலத்தை குறைத்து கொண்டு பிறருக்காக செயல்பட வேண்டியது இருக்கும். அது நல்ல பலனையே ஏற்படுத்தும். திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு திருப்திகரமான பலன் ஏற்பட போகிறது. இன்றைய நாளில் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். தம்பதிகளிடத்திலே அந்யோன்யம் உண்டாகும். நண்பர்களிடத்திலே நட்பு பெருகும். இப்படியான பலன் ஏற்படும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானம் கவனத்தோடு இருக்கணும். எதனாலனா இன்றைக்கு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம். அப்போது யாரெல்லாம் ஆனி மாதத்தில் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தீங்களோ உங்களுக்கு இன்றைக்கு வந்து அந்த ஜென்ம தினமாக இருக்கும், பிறந்த தினமாக இருக்கும். மற்ற மாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஜென்ம நட்சத்திரமாக இருக்கிறது. இப்படி யாராக இருந்தாலும் இன்றைய நாளில் நிதானம் தேவை. காலை நேரத்தில் இறை வழிபாடு செய்து நம்ம மேற் சொன்னவாறு வராகியை வழிபட்டு நாளை தொடங்குறது நல்லது.
கும்பம். கும்பராசி அன்பர்களே, இந்த நாளில் 12லும் ராசியிலும் சந்திரன் இருக்கின்றார். அவர் 6ஆம் இடத்திற்கு அதிபதி. கடன் தேவைன்னு சொன்னால் கிடைக்கும், கடன் வாங்கியிருந்து அடைக்கிறதுக்கான வழி தெரியும். அதாவது இன்றைய நாள் அப்படின்னு சொல்லும்போது செவ்வாயுடைய நட்சத்திரமாக இந்த நாள் இருக்கிறது. இந்த செவ்வாய்ன்னு சொல்லக்கூடிய ஒருவர் எப்படி ஒரு காரகத்துவம் பெற்றிருக்கார் அப்படின்னு பார்க்கும்போது, சூரியனை பித்திருக்காரகன்னு சொல்லுவோம், சந்திரனை மாத்திருக்காரகன் வரிசையாக சொல்லிட்டு வரோம். அப்போ செவ்வாயை பூமிக்காரகன், சகோதரக்காரகன்னு சொல்லுவோம். அதுபோல் ருண ரோக சத்ரு இதற்கான ஒரு விஷயங்களுக்கும் இவர் சம்பந்தப்படுகிறார். அதனால கடன் வாங்கிறதுக்கு அடைக்கிறதுக்கு செவ்வாய்ன்ற ஒருத்தர் முக்கியம். இன்றைக்கு அவருடைய நட்சத்திரமாக இருக்கிறது. அதனால் இந்த விஷயங்களை இன்றைய நாளில் செய்யலாம், பிரச்சனை தீரும், பலன் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானம் கவனத்தோடு இருக்கணும். ஜென்ம நட்சத்திரமாக இருக்கிறது. அவிட்டம் நட்சத்திரமாக வரும்போது சந்திரன் மகரத்திலும் இருப்பார் முதல் 2 பாதங்கள், அப்புறம் கும்பத்திற்கும் வருவார். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் கவனமாக நிதானமாக இருக்கணும். சதய நட்சத்திர அன்பர்கள் சாதகமான பலனை பெறுவீர்கள். இன்றைக்கு செய்யக்கூடிய செயல் திருப்திகரமாக இருக்கும். உங்கள் செயல் உங்களுக்கு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன், மனநிறைவை தரும், பிறருக்கும் பிடிச்சிருக்கும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் தரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். மீனம். மீனராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு லாபம் தரக்கூடிய நாளாக இருக்கின்றது. இந்த நாள் தொடங்கும் போது சந்திரன் லாபஸ்தானத்தில் இருக்கார். பிற்பகல் நேரத்தில் விரயஸ்தானத்திற்கு வருகிறார். விரயபாவத்திற்கு வந்தாலும் கூட குரு பார்வை அவருக்கு கிடைக்கின்றது. அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கார். பிள்ளைகளால் சந்தோஷம் ஏற்படும். சொத்துக்கள் இருந்தால் அனுபவிக்க முடியலேன்ற ஏக்கம் இருக்கக்கூடியவர்களுக்கு, சொத்துக்கள் இருந்து அனுபவிக்க முடியலேன்ற ஏக்கம் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த பிரச்சனையானது தீரும். நமக்குன்னு ஒரு சொத்து இல்லையே, காணி நிலம் கூட இல்லையே அப்படின்னு ஏங்கக்கூடியவர்களுக்கு ஒரு வீடு வாங்குறதோ ஒரு மனை வாங்குறதோ அதற்கான சங்கல்பத்தை இன்றைய நாளில் செய்யலாம். இப்போ ஜென்ம சனி இருக்கிறது. அப்போ ஏற்கனவே ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குன்னு சொன்னால் அதற்கான தீர்வுகளை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கலாம். அதுபோல் உங்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லை, நல்ல தசை நடக்கிறது அப்படின்னு சொன்னால் இது போல் கடன் வாங்குறது அது சொத்துக்களாக இருக்கிறது. அப்படிப்பட்ட விஷயங்களை செய்யும்போது அது ஒரு சுப விரயமாக கூட இருக்கும், சுப செலவாக கூட இருக்கும், உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட்டாக இருக்கும். கையில் இருக்கிற காசும் போட்டுருவீங்க, மாதந்தோறும் கட்ட வேண்டியதும் இருக்கும். அதனால் அது நல்ல செயல் தான். இதை இந்த நாளில் நீங்கள் தீர்மானிக்கலாம். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பொன்னான பலனை பெறப்போகிறீர்கள். நீங்கள் ஒருத்தர் போய் பார்க்கணும்னு நினச்சா அவர் உங்கள் வீடு தேடி வருவார், அல்லது அவரே உங்களுக்கு ஃபோன் பண்ணுவார். நீங்கள் ஏதோ ஒரு நல்ல விஷயத்திற்காக காத்து கொண்டிருந்தால் உங்கள் மெயில் பாக்ஸை ஓப்பன் பண்ணலாம், உங்களுக்கு மெயில் வந்திருக்கும், மெசேஜ் வரும், வாட்ஸ்அப் வரும். அதுபோல் இன்றைக்கு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானம் கவனத்தை கொண்டிருக்கணும். எவரையும் எதற்காகவும் கோபித்து கொள்ளக்கூடாது. ரேவதி நட்சத்திர அன்பர்கள் சாதகமான பலனை இன்றைக்கு பெறப்போகிறீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஓய்வு, நல்ல சுவையான உணவு, நல்ல நண்பர்களோடு சேர்ந்து பொழுதை சுகமாக கழிக்கிறது, இப்படியான பலனும் கூட மாலை நேரத்தில் கொடுக்கும்.
இதுவரை இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்தில் நாளைக்கு சஷ்டி. சஷ்டி வந்து வளர்பிறையில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். பெரும்பாலான, அதாவது எல்லா கோயில்லையுமே முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். தேய்பிறை சஷ்டியும் கூட அதே அளவிற்கு மகத்துவமான பலனை தர வல்லது தான். ஒரு சில ஆலயங்களில் அந்த நாளில் முருகப்பெருமான் வந்து போய் தரிசனம் பண்ணுவோம். ஆனால் வந்து அபிஷேக ஆராதனைகள்லாம் இல்லாமல் இருக்கும். அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய தனவான்கள் அந்த அபிஷேகத்திற்கு ஏற்பாடு செய்கிறது கூட நல்லது. அப்படியாக முருகப்பெருமானை வழிபட வேண்டிய நாளாக நாளைய நாள் இருக்கின்றது. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.